சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க. என்ன பெரிய பொண்ணு இது இப்படி வந்து நின்னுட்டு இருக்க? சரசக்கா சூப்பரா இருக்கீங்கக்கா. ஏண்டி ரவி கையில எங்கடி கைய காணோம்? இதுதான்க்கா இப்பத்தோட ஃபேஷனு. எவ்வளோ அழகா மாடர்னா இருக்கேன் பாருங்க. அதுவும் இந்த சாரி என்னோட கலருக்கு ரொம்ப எடுப்பா இருக்கு இல்லைங்கக்கா? ஆ ஆமாங்கடி, ஆமா ஆமா. சரி, இந்த சாரி பிடிச்சிருக்கா? நீங்க ரெண்டு பேரும் இந்த சாரியை எடுக்கிறீங்களா? சேச்சே இல்லைங்கக்கா, சும்மா ஒரு ஆசைக்காக போட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு. சரி, வேற கட்டுப்படியாச்சுன்னா கோமதி அக்கா அக்கௌண்ட்லயே ஒரு புடவை எடுக்கலாம் தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஏது என்ற அக்கௌண்ட்ல நீங்க புடவை எடுக்க போறீங்களா? ஆடி போங்கடி போக்கத்தோள்களா. நானே இந்த பொண்ணுக்கு புடவை இன்னும் செட் ஆக மாட்டேங்குதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். இதுல இவள்க வந்து மினுக்கிட்டு நின்றுட்டு இருக்காளுக. வேற யாராவது ஒருத்தவங்க வீட்டுல விசேஷம் நடந்துடக்கூடாது, இவள்க கொண்டாட ஆரம்பிச்சிருவாளுக. புடவை எடுக்கிறது, பூ எடுக்கிறது, பொட்டு எடுக்கிறதுன்னு.
ஏக்கா, எங்கள் ரெண்டு பேத்துக்கு இந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்குங்கக்கா. அதனால நீங்கள் இப்போதைக்கு பணத்தை மட்டும் கொடுங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போன உடனே உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவோம், சரிங்களா?
இந்த வேலையே வேணாம்டி, போங்க. நீங்க போய் உங்க புருஷனை கூட்டிட்டு வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. நான்லாம் ஒத்த பைசா தர மாட்டேன்.
இங்கே பாருங்க லக்ஸு, நாங்கள் என்ன சும்மாவா கேட்குறோம்? இப்போ பணத்தை கொடுத்தாங்கன்னா வீட்டுக்கு போய் அதுக்கு அப்படியே பணத்தை நாங்கள் திருப்பி கொடுத்துட போகிறோம். அதுக்கு போய் எப்படி பேசலான்னு பாருங்க லக்ஸு.
அவங்க கிடக்குறாங்க, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. ஏம்மா இந்த ரெண்டு புடவையும் எவ்வளோ என்ன விலைன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுமா.
மேடம், இந்த புடவை வந்துட்டு 5000 ரூபாய்ங்க மேடம். இந்த பிங்க் கலரு. இந்த நீங்க கட்டி இருக்கிறது வந்துட்டு ஒரு 4500 ரூபாய் வருங்க மேடம்.
ஓ, அவ்வளோ ஆகுதா? சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நாங்கள் பில்லை போடுறோம்.
வாலட்சுமி நம்ம போகலாம். நான் இப்போ புடவையே எடுக்கலை. என் புள்ள வந்ததுக்கு அப்புறமா அவளை கூட்டிட்டு வந்துட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி புடவை எடுத்துக்கிறேன். இவளுக்கு என்னத்தையே பண்ணிட்டு போறாளுங்க. நான் கிளம்புறேன். ஏங்கடி நீங்க இப்படி பண்றீங்க? இப்ப பாரு அவ போயிட்டா. விடுங்கக்கா, போனா போயிட்டு போறாங்க. ஏமா முட்டைக்கண்ணு பொண்ணு, இந்த புடவை எல்லாம் பத்திரமா எடுத்து வைமா. சாயங்காலம் எங்க புருஷனுங்களை கூட்டிட்டு வந்து வாங்கிக்கிறோம், சரியா?
சரிங்க மேடம். ஆனா நான் வந்துட்டு ஈவினிங் வரைக்கும் தான் வச்சிருக்க முடியும். நீங்க ஈவினிங் மேல வராம இருந்தீங்கன்னா இது வேற யாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க செலக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் இதை வந்துட்டு பாதுகாத்து வச்சிட்டு இருக்க முடியாதுங்க மேடம். அதனால எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா வந்து வாங்கிக்கோங்க.
சரிம்மா, இவ்வளோ விலை சொல்றியா? இதுக்கு ஏதாவது ஆடி தள்ளுபடி இருந்தால் கொடு.
மேடம், தள்ளுபடி எல்லாம் போய் தாங்க மேடம் இவ்வளோ விலை இருக்கும். கீழே பாருங்க, கீழேயே பிரைஸ் டேக் இருக்கும். அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும்.
அப்ப சரிம்மா, நீ பத்திரமா வை, நாங்க எப்படியாவது வர பாக்குறோம், சரியா?
ம் சரிங்க மேடம்.
ஏய் சுஜி, இந்த பாட்டு வேடி நல்லா இருக்கும். இப்போ இதுதான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, விடு.
போடி, இதையவே எத்தனை டைம் கேட்குறது? ஃபோனை எடுத்தாலே இந்த பாட்டு தான் வருது. கேட்டு கேட்டு போர் அடிச்சிருச்சு. அதனால் வேறு ஏதாவது நல்ல மெலோடி சாங்ஸாக போடுறேன். பாத்தியா, சரியான வடி நீயே.
ஏன் என்ன?
நீ மட்டும் காஃபியை போட்டு குடிக்கிற இல்லடி, நான் இங்கே ஒருத்தி இருக்கேன், எனக்கும் கொஞ்சம் காஃபி போட்டுட்டு வந்தால் நீ என்ன குறைஞ்சா போயிடுவ. இதுவே நான் காஃபி வைக்கிறேன்னா உனக்கும் சேர்த்தி தானே வச்சு பண்ணி கொடுப்பேன். நீ மட்டும் ஏண்டி இப்படி இருக்க?
உன்னை யார் நீ உனக்கு வச்சுக்கிறப்ப எனக்கு போட்டு கொண்டு வந்து தர சொன்னது? நீயா கொடுத்துட்டு இப்போ சொல்லி காமிச்சேன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? எனக்கு தலைவலி இருந்துச்சு, அதனால நான் எனக்கு மட்டும் காஃபி போட்டுட்டு வந்தேன். உனக்கு வேணா நீ போய் போட்டுக்கோ.
இரு இரு, இனிமேல் ஏதாவது நான் செய்கிறப்போ உனக்கு செஞ்சே தரமாட்டேன். சரியானபடி நீ.
செஞ்சு கொடுக்காத போ. சுஜி, சோனி வாமா உட்காரு. என்ன வர்றதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு இவ்வளோ சீக்கிரமா வந்துட்ட? ஆமாடி, போன காரியம் எதுவுமே நடக்கல, எதுவுமே சரிப்பட்டு வரல. அதனால போய் பார்த்தோம், மனசுக்கு எதுவும் பிடிக்காதனால அப்படியே கிளம்பி வந்துட்டோம்டி. அதான் சீக்கிரமா வந்துட்டோம். சரி, நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்லைம்மா, நாங்களும் இப்போதாம்மா வந்தோம். இந்த வந்தோன்னா அப்பார் கையில் காஃபி எடுத்துட்டு உட்காந்துட்டா. அவள் மட்டும் அவளுக்கு காஃபி போட்டுக்கிட்டா. நான் காஃபி போடுறப்ப அவளுக்கும் சேர்த்தின்னு தானே போடுவேன். அவளை பாரு, எவ்வளோ சுயநலமாக அவளுக்கு மட்டும் போட்டுட்டு உட்காந்துருக்கான்னு. எனக்கு காஃபியே போட்டு தரலம்மா, நான் சும்மா அப்படியே தான் உட்காந்துருக்கேன்.
ஏண்டி சோனி, நீ போடுறப்ப அக்காக்கும் கொஞ்சம் ஒரு கிளாஸ்ல போட்டேன்னா என்னவாமா? அதான் பால்னா சூடா தானே இருக்கும். பின்ன என்ன அதுலயே ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் போட்டு சர்க்கரையை போட்டு கலக்கி எடுத்துட்டு வர எவ்வளோ நேரம் ஆயிர போகுது? அப்படியே நீ வரப்ப அவளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு வந்திருந்தேன்னா அவளும் குடிச்சிருப்பாள்ல. அவளும் உன்ன மாதிரி தானே காலேஜ்ல இருந்து டயர்டா தானே வந்திருப்பா. அம்மா, எனக்கே ரொம்ப தலைவலிம்மா, எப்பதான் ஒரு கப் காஃபி குடிப்போன்னு இருந்துச்சு, அதான் நான் டக்குன்னு எனக்கு மட்டும் போட்டுக்கிட்டு உட்காந்துட்டேன். சரி விடுடி சுஜி, உனக்கு அம்மா நான் போட்டு தரேன். அது மட்டும் இல்லாம அம்மா உனக்கு பிடிச்ச காலிஃப்ளவர் சில்லி செஞ்சு தரேன், நீ வாடி தங்கம்.
ஹை, சரிம்மா, thank you.
அவளுக்கு மட்டும் காலிஃப்ளவர் சில்லினா அப்ப நான் எல்லாம் எங்க போறதாம்மா? எனக்கும் காலிஃப்ளவர் சில்லி வேணும். அப்படியா, உனக்கு காலிஃப்ளவர் சில்லி வேணுமா? அப்ப நீ என்ன பண்ணு, அந்த காஃபியை குடிச்சிட்டு சீக்கிரமா வந்து காலிஃப்ளவரை நல்லா கழுவி கட் பண்ணி கொடுப்பாக்கலாம். கொடுத்து மசாலாலாம் தடவி வச்சேன்னா நான் வறுத்து தரேன். அப்பதான் உனக்கு காலிஃப்ளவர் சில்லி தருவேன். இல்லாட்டினா சுஜிக்கு மட்டும் தான் செஞ்சு தருவேன். மாமா இதெல்லாம் ரொம்ப ஓவரா பண்ற, நீ பாத்துக்கோ. வா வா, உனக்கு சில்லி வேணா வா, சீக்கிரமா வா, வந்து வேலையை பாரு.
<laughs> அசிங்கப்பட்டாள் சோனி.
ஏங்க இப்போதான் வந்தீங்களா?
ஆமா பெரிய பொண்ணு, ரொம்ப வேலையா, அதனால இப்பதான் வந்தேன்.
சரிங்க, நான் உங்களுக்கு டீ காஃபி ஏதாவது எடுத்துட்டு வரட்டா? இல்லை ஏதாவது சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றதுக்கு ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரட்டா? பாருங்க எவ்வளோ டயர்டாக இருக்கீங்கன்னு. உங்களுக்கு வேணா நான் கை காலெல்லாம் அமுத்தி விட்டா கொஞ்சம் தலைக்கு எண்ணெய் வச்சு நல்லா ஹெட் மசாஜ் தரேன், நல்லா ரிலாக்ஸிங்காக இருக்குங்க.
ஆ சரி பெரிய பொண்ணு.
ஏங்க நான் ஒன்று கேட்பேன், வாங்கி தருவீங்களா?
சொல்லு பெரிய பொண்ணு, உனக்கு வாங்கி தராம நான் வேற யாருக்கு வாங்கி தர போறேன்? என்ன வேணும் கேளு, என்ன வேணுமோ அத்தனையும் வாங்கி கொடுத்துட்றேன்.
ஏங்க இன்னைக்கு கோமதி அக்கா கூட அவங்க பொண்ணுக்கு சாரி எடுக்கலாம்னு சொல்லி கடைக்கு போயிருந்தேங்க. அங்கே ஒரு சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. விலை வெறும் 5000 ரூபா தானாமா. அதுவும் அந்த அந்த சாரியோட விலை 10,000 ரூபாயாமா. இப்போ ஆடி ஆஃபருங்கிறனால 5000 ரூபாய்க்கு தராங்களாமாங்க. எனக்கு அதை கொஞ்சம் வாங்கி தரீங்களா? நான் அதை எடுத்து வைமா, என் புருஷனை கூட்டிட்டு வந்து நான் ஈவினிங்காக வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேங்க.
அவ்வளவுதானே பெரிய பொண்ணு, நட போய் வாங்கிக்கலாம்.
ஏங்க?
என்னம்மா?
இல்ல, இன்னைக்கு நைட்டு வர்றப்போ வர வழியிலேயே ஏதோ நல்ல ஹோட்டலில் டின்னர் பண்ணிட்டு வந்துடலாங்க. வர்றப்போ அத்தைக்கும் பார்சல் வாங்கிட்டு வந்துடலாம். அத்தைக்கும் ஒரு சாரி எடுத்துட்டு வந்துடலாங்க. அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல.
ம் சரி பெரிய பொண்ணு, அப்படியே வர்றப்ப சின்ன பொண்ணையும் கூப்பிடு, அவளையும் கூப்பிட்டுட்டு போகலாம். அவளும் நம்ம கூட வெளியே வந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அவளும் வரட்டும்.
சரிங்க.
C C C C, என்ன இது கன்றாவி? கல்யாணமான வயசுல ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு புதுசா கல்யாணமான பொண்ணு மாப்பிள்ள மாதிரி ஹாலில் உட்காந்து கொஞ்சிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாவது அறிவு இல்லையா?
ஏங்கத்த, நான் என்ற புருஷனை நான் கொஞ்சுறேன். அவன் என் புருஷன் மடியில தான் நான் உட்கார முடியும். இன்னொருத்தி புருஷன் மடியில நான் போய் உட்கார முடியும்? நீங்களே இவ்வளோ வயசாகி ஓடி போன உங்க புருஷன் நினைச்சு இன்னமும் கவலைப்பட்டு இருக்கீங்க. நான் என் கண்ணு முன்னாடி இருக்கிற புருஷனை கொஞ்சம் அவங்ககிட்ட உட்காந்து ஃப்ரீயா பேசக்கூடாதா?
பேசு, யார் பேச வேண்டாம்னா? அதுக்குன்னு நட்ட நடு ஹால்லையா உட்காந்து பேசிட்டு இருப்ப? போ, உனக்குன்னு ரூம் இருக்குல்ல, அங்க போய் உட்காந்து பேசு. ஆளுகளை பாரு, நானே என் புருஷன் போன கவலையில் இருக்கேன். இல்லை எங்கள் கண்ணுக்கு முன்னாடியே இவளுங்க இப்படி உட்காந்து கொஞ்சிட்டு இருந்தாங்கன்னா எனக்கு சங்கடமாக இருக்கும் கூட கொஞ்சம் கூட நினைக்க மாட்டேங்கிறாங்க. ச்சே, என்ன பிள்ளைங்களோ.
மா மா.
என்னடா?
இல்ல, இன்னைக்கு நானும் பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு எல்லாம் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலான்னு இருக்கோம். நீயும் வரியாமா?
இல்லைடா, நான் எங்கேயும் வரல. நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க, நான் வீட்டிலையே இருக்கேன்.
சரிம்மா, அப்ப நாங்க இப்ப போயிட்டு நைட்டு தான் வருவோம். நீ பத்திரமா இரு, சரியா?
ஆ சரி சரி. பாரு, ஒரே ஒரு தடவை தான் கூப்பிட்டான். நீ ரெண்டு தடவை கூப்பிட்டா என்ன குறைஞ்சா போயிடுவா? எங்கே நான் வந்துடுவேணும்னு சொல்லி கூப்பிட மாட்டான். இல்லாட்டினாலும் இனி ஒரு தடவை கூப்பிட்டுருந்தாலும் நானும் போயிருந்திருக்கலாம். ச்சே, வெட்டி வீராப் பண்ணி போக முடியாமல் ஆயிடுச்சு.
நெத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைடில் பார்த்தா குப்பை மேடுமா. ஏ சின்ன பொண்ணு, என்னடி ஆடிட்டே வந்துட்டு இருக்க? ஆமாம்மா, என்னன்னே தெரியல, எனக்கு இந்த பாட்டு ரொம்ப பிடிச்சிருக்கா. அதனால நாங்கள் காலேஜ்ல எல்லாருமே இந்த பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணோம். அதனால தான் அப்படியே ஆடிட்டே வந்துட்டு இருக்கேன்.
சரிடா கண்ணு, வா. இன்னைக்கு நீ நானும் அம்மா எல்லாம் வெளியே போய் ஷாப்பிங்க்கு போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வெளியவே ஏதாவது சாப்பிட்டுட்டு வரலாம்.
ஷாப்பிங்கா? வரலாம் தான், ஆனால் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குப்பா. ஏன்னா காலேஜ் போயிட்டு அங்கேயும் ரீல்ஸ் அது இதுன்னு பண்ணி ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் கொஞ்ச நேரம் போய் படுக்கலான்னு இருக்கேன். நீங்கள் வேணால் ஷாப்பிங் போய் ஷாப்பிங் எல்லாம் பண்ணிட்டு வர்றப்போ எனக்கும் ஏதாவது வாங்கிட்டு வாங்க. ஏய் வாடி, நாமெல்லாம் ஒட்டுக்கா போய் எவ்வளோ நாள் ஆச்சு, வா போயிட்டு வரலாம். ஏமா நீயும் அப்பாவும் ஒட்டுக்கா போகிறதே ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா, இதில் நடுவில் நான் வேற வந்துட்டேனா, அதனால நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் ஜாலியாக போயிட்டு வாங்க. நான் இங்கே கொஞ்ச நேரம் ஜாலியாக ரெஸ்ட் எடுத்து டிவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே உட்காந்துருக்கேன். வர்றப்போ எனக்கும் மறக்காம ஏதாவது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துரு. அதுக்கப்புறமா மறக்காம எனக்கும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்துரு. எப்படியும் பாட்டி வீட்டில் தானே இருப்பாங்க, இல்லை பாட்டி உங்க கூட வராங்களா? பாட்டி வீட்டில் தானே இருக்காங்க, கூப்பிட்டு பார்த்தோம், ஆனால் வரலன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்போ நானும் பாட்டிக்கு துணையாக இங்கே இருப்பேன், இல்லாட்டினா நான் சுஜி வீட்டில் இருப்பேன். சரியா, என்னை தேடிட்டு இருக்காத. சரி அப்போ நீ வரலையா, எங்களை மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்றியாடி? ஆமாம்மா, எத்தனை தடவை தான் சொல்றது, நான் டயர்டாக இருக்கு, நான் படுக்க போகிறேன், நீங்கள் மட்டும் கிளம்பி போயிட்டு வாங்க.
சரி விடு பெரிய பொண்ணு, பாவம் குழந்தை டயர்டா இருக்கு. அவ்வளோ தூரம் காலேஜ்க்கு பஸ்ல போயிட்டு வருது, படிக்குது, அங்கேயும் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுது, சிரிக்குது, விளையாடுது இல்ல, அதனால ரொம்ப டயர்டாயிரும். விடு பரவாயில்ல, நாமளே போயிட்டு வரலாம்.
ஆ சரிங்க, போகலாம் தான். ஆனால் அவளும் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு நினச்சேன். ஆனால் அவளை பாருங்க, நமக்காக நாம ரெண்டு பேர் தனியாக போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு என்னத்தையும் சாக்கு போக்கு சொல்லிட்டு வீட்டிலேயே உட்காந்துருக்கா. என்ன பிள்ளையோ.
என்னங்க இந்தாங்க டீ சாப்பிடுங்க.
அடடே, இன்னைக்கு கேட்காமையே டீ எல்லாம் வருதே. நல்ல வேளை சரியான நேரத்துக்கு கொண்டு வந்து கொடுத்த சரசு. எனக்கு சரியான தலைவலியா இருந்துச்சு. எங்கே உன்கிட்ட கேட்டால் நீ கத்துவியோன்னு சொல்லி தான் வந்த உடனே அப்படியே உட்காந்துட்டேன்.
உங்க மூஞ்சியை பார்த்தா எனக்கு தெரியாதாங்க நீங்க டயர்டா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்களான்னு. அதான் நீங்க வந்து உட்கார்ந்த உடனேயே உங்களுக்கு டீ எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேன்.
இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் சரசு. புருஷன் மூஞ்சியை பார்த்தே புருஷன் எந்த நிலைமையில இருக்காங்கிறத நீ கண்டுபிடிச்சிட்ட. பரவாயில்ல, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நான் ரொம்ப கொடுத்து வச்சவன் சரசு.
சீ போங்க, என்னை ரொம்ப புகழாதீங்க, எனக்கு வெக்க வெக்கமா வருது. சரி சரி டீயை குடிங்க, நான் வேணா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் சரசு, சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். மதியானம் சாப்பிட்டதே ஃபுல்லாக இருக்கு. டீ தான் குடிக்கணும் போல இருந்துச்சு. தலை தான் வலிச்சுட்டே இருந்தது. டீயே போதும்.
அப்புறம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு இருந்தேங்க. ஆடி ஆஃபர் எல்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா? இப்போ ஆடி மாதம் நிறைய துணிக்கடையில ஆஃபர் போட்டிருப்பாங்க. நீங்க வேற சளி பிடிச்ச மூக்கு துடைக்கிறதுக்கு கர்ச்சிப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. எல்லாமே பழசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல. வாங்க போய் 4 கர்ச்சிப் வேணா உங்களுக்கு வாங்கிட்டு வரலாம்.
என்னம்மா எங்க போறத பத்தி பேசிட்டு இருந்த, எங்க போற?
அது ஒண்ணும் இல்லடா, ஆடி ஆஃபர்லாம் போட்டிருப்பாங்க. அப்பா வந்துட்டு மூக்கு துடைக்க கர்ச்சிப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார்ல, அதான் வேணா போய் 4 கர்ச்சிப் எடுத்துட்டு வரலாம். இனி மழைக்காலம் வந்துச்சுன்னா சளி பிடிச்சிக்கும். மழைக்காலம் குளிர்காலம் அப்படிதானே இருக்கு. சளியெல்லாம் பிடிச்சிருந்தா மூக்கு துடைக்க துணி வேணும்ல, அதனால தான் போய் கர்ச்சிப் வாங்கிட்டு வரலாம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். நீயும் வாடா, உன்கிட்டயும் சட்டியே இல்லையே, 4 ஓட்டை சட்டியை வச்சு தானே போட்டுட்டு இருக்க, அது எல்லாமே கிழிஞ்சு ஓட்டையாயிருச்சு. வா, நீயும் வந்தேன்னா உனக்கு 4 சட்டியை வாங்கிட்டு வரலாம்.
அம்மா அம்மா ஏம்மா இப்படி கத்துற? மெதுவா பேசுமா, அக்கம் பக்கம்லாம் கேட்க போகுது. பின்ன என் சீக்ரெட் எல்லாமே வெளிய தெரிஞ்சிரும்மா, எனக்கு ஒரே அவமானமா ஆயிரும்.
சரி வாடா, வேணா உனக்கு போய் வாங்கிட்டு வரலாம். என்னமோ இல்லைங்கிறாளே, வா.
ஐயோ அப்பா, நான் வரலப்பா, நான் இருக்கிறத வச்சே போட்டுக்கிறேன். அங்க போனா அங்க போய் எல்லாத்து முன்னாடி என்ற மானத்தை வாங்கி விட்டுரு இந்த அம்மா. எனக்கு பயமா இருக்குப்பா, நான் வரல, நீங்க வேணா போயிட்டு வாங்க.
சரி விடுங்க, அவன் வரட்டினா போகுது, அவன் சைஸை சொல்லி நாமளே போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆ சரி சரசு.
எங்க அப்புறம் இன்னைக்கு கோமதி அக்கா கூட கடைக்கு போயிருந்தாங்க. அங்கே ஒரு சேலை அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சுங்க எனக்கு. அதை வாங்கணும்னா நான் இந்த பூஜாவுக்கு நிச்சயம் நிச்சயம் வச்சா அது கட்டிக்கலாம்னு சொல்லியிருக்கேங்க. விலை கம்மி தாங்க. ஆடி ஆஃபரில் 15,000 ரூபாய் சேலையை 4,500 ரூபாய்க்கு தராங்க. நான் கட்டி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சுங்க.
ஓ அதானே பார்த்தேன், எலி ஏண்டா அம்மனமா ஓடுதுன்னு. இதுதான் கதையா? இதுக்கு தான் நான் வந்த உடனே எனக்கு டீ வச்சு கொடுக்குற மாதிரி வச்சு கொடுத்து எனக்கு கர்ச்சிஃபை வாங்கலாம், அவனுக்கு அதை இதை வாங்கலாம்னு சொல்லி படம் கட்டிட்டு இருக்கியா நீ? இல்லாட்டினாலும் உன்ன மாதிரி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததில்லப்பா.
என்ன மாதிரி ஒரு பொம்பளையை பார்த்தது இல்லைங்கிறீங்க? என்னை மாதிரி ஒருத்தி உங்களுக்கு கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். இதுவே வேற ஒருத்தியா இருந்தா நீங்க இருக்கிற இருப்புக்கும் நீங்க வாழ்ற வாழ்க்கைக்கும் நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கும் எப்பவோ விட்டுட்டு போயிருப்பா. நாங்கிறனால இவ்வளோ நாள் உங்க கூட காலம் தள்ளிட்டு இருக்கேன். அங்கங்க புருஷமாருங்களை பாருங்க, பொண்டாட்டிக்கு என்ன வாங்கி கொடுக்கலாம், என்ன போட்டு பார்த்து அழகு பார்க்கலாம்னு சொல்லியிருக்கானுங்க. ஆனா இங்க நான் வாயை திறந்து ஒரு சீலையை கேட்டா கூட எனக்கு அதை வாங்கி தரதுக்கு உங்களுக்கு கதி இல்லையா?
வேண்டாம், எனக்கு ஒண்ணும் வாங்கி கொடுத்துறாதீங்க. என் அம்மா வீட்ல இருக்கிறப்போ நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். நான் எது ஒண்ணு கேட்கறதுக்கு வாயை திறந்து கேட்கறதுக்கு முன்னாடியே அது என் கண்ணு முன்னாடி இருக்கும். நான் கேட்கறது கேட்காதது எல்லாமே நான் நினைக்கிறது கூட எனக்கு கிடைக்கும். ஆனா உங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கேட்டா கூட இங்க ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. அங்கங்க புருஷன்மாருங்க பொண்டாட்டிக்கு நகை கொண்டுட்டு வந்து போடுறது என்ன, புடவை எடுத்துட்டு வந்து தர்றது என்ன, ஊரை சுத்த கூட்டிட்டு போறது என்ன, சாப்பிட வைக்கிறது என்ன, வெளியே அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க ஒண்ணுமே இல்லாம நான் இவ்ளோ அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்தும் எனக்கு ஒரு புடவை வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. அதுவும் நான் ஆடி ஆஃபர்ல தானே கேட்கறேன். நான் என்ன ஆயிரக்கணக்கிலேயே கேட்டேன்? வெறும் பிச்சை காசு ஒரு 5000 ரூபாய்க்கான புடவை கேட்டேன். அதை கூட எனக்கு வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. விடுங்க, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம். இனி நான் புடவையே நான் கட்டல. நீங்க வாங்கி கொடுத்தாலும் நான் கட்ட மாட்டேன்.
ஏமா 5000 ரூபாய் உனக்கு பிச்சை காசாமா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசுறியம்மா. அந்த 5000 ரூபாய் இருந்தா என் வீட்டுக்கு ஒரு மாசம் மளிகை சாமானுக்கு ஆயிருமேம்மா.
வேண்டாங்க, நீங்க எனக்கு எதுவுமே வாங்கி தர வேண்டாம். நான் உங்ககிட்ட இனி எதுவுமே கேட்கல. டேய் தம்பி, நீ அம்மாக்காக ஒண்ணு பண்ணுவியாடா? நீ வளர்ந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சேனா உன் சம்பாதிச்சிருந்தா அம்மாக்கு ஒரே ஒரு புடவையை மட்டும் வாங்கி கொடுறா, அது போதும்டா எனக்கு.
வாங்கி தரேன்டி, அழுகாத. ஆனா இப்ப என்கிட்ட காசு இல்ல, பொறு கொஞ்சம் காசு வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் வாங்கி தரேன். நீ தான் ஊர் சுத்த போகணும், ஊட்டிக்கு போறேன் அங்க போறேன்னு ஒரு 10,000 ரூபாய் வட்டிக்கு வாங்கினது, அதுக்கே இனி நான் வட்டி கட்ட முடியல. அதுக்குள்ள புடவை வாங்கி கொடு, நகையை வாங்கி கொடு, என்ன டார்ச்சர் பண்றாப்பா. ச்சே, வேலை பார்க்குற இடம் தான் நிம்மதி இல்லைன்னா வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியா உட்காரலான்னு பார்த்தா இங்கேயும் இதை பண்ணு அதை பண்ணு, அவன் புருஷன் இதை பண்றான் இவன் புருஷன் அதை பண்றான்னு போட்டு மனுஷனை நிம்மதியாவே வாழ விட மாட்டேங்கிறாயா. மனுஷன் வாழ்றதா இல்லை சாவுறதான்னு தெரியல. இவ்வளோ விலைவாசியில இதுல இவளுக்கு டார்ச்சல் வேற.